ஏ மக்கா, கைவாளை சுத்தி சுத்தி கருணை உள்ள பார்வையோட இந்த கருப்பை உன்னை தேடி வந்திருக்க. நான் சொல்ற அருள்வாக்க அலட்சியப்படுத்தாம கவனமா கேளு. உன்னை ஒண்டி வந்த கஷ்டமெல்லாம் என் முன்கோவ பார்வைப்பட்டு ஓட்டம் பிடிச்சி ஓட ஆரம்பிச்சிடும். துன்பம் இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல யாருடா இருக்கா என் மக்கா? துன்பம் வந்தா என்னடா, <laughs> இந்த கருப்பு இருக்க உன்னை தூக்கி நிறுத்த. என்ன குலதெய்வமா வழங்குற உனக்கு அருள் வாக்கு சொல்றேன் கேளு. துன்பம் துரத்துதேன்னு தூக்கம் கெட்டு போய் தொட்டதெல்லாம் நஷ்டமாகி கஷ்டப்பட்டுட்டு இருக்க என் மக்கா. நடந்து முடிஞ்சதை எவனாலையும் மாற்ற முடியாது. ஆனால் இனி நடக்க போகிற விஷயத்த உனக்கு சாதகமாக மாற்றி கொடுக்குற சக்தி எனக்கு இருக்கு. இனி நடக்க போகிறது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எட்டு திக்கும் என் கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுது என்னை நாடி வந்த உன் வேதனையை தீர்த்து உன்னை எந்த கஷ்டமும் தீண்டாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். நீ எங்கே போனாலும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இந்த கருப்பை காவல் தெய்வமாக உன்னை காத்திருப்பேன்டா என் மக்கா. என்னை நம்புறவங்களை எப்பவுமே நான் கைவிட மாட்டேன் என் மக்கா.